ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை புசிக்கலாமா கூடாதா? அதில் தவறில்லை. அது தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும் என்று சொல்கிறார்களே, அது உண்மையா? ஸ்தோத்திரத்தோடே ஏற்றுக்கொள்ளப்படுமாகில் ஒன்றும் தள்ளப்படத்தக்கதில்லை என்று எழுதியிருக்கிறதே, இதன் அர்த்தம் என்ன? இது போன்ற கேள்விகளுக்கு நாம் பதிலை காணலாம். விக்கிரகங்களுக்கு படைத்தவர்களுக்கும் இரத்தத்துக்கும் நெருக்குண்டு செத்ததுக்கும் நீங்கள் விலகி இருக்க வேண்டும் என்பதுதான். அப்போஸ்தலர் 15:20, 28, அப்போஸ்தலர் 21:25. புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர்களால் சொல்லப்பட்ட பிரதான கட்டளை. இதில் எங்கே கேள்வி வருகிறது என்றால், விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்ட வைகளை புசிக்க குறிக்கும் விஷயத்தில் நாம் எல்லாருக்கும் அறிவு உண்டென்றும் நமக்கு தெரியுமே. 1 கொரிந்தியர் 8:1. விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கிற விஷயத்தை பற்றி உலகத்திலே விக்கிரகமானது ஒன்றுமில்லை. 1 கொரிந்தியர் 8:4 என்றும், ஆகிலும் இதை குறித்து உங்களுக்கு உண்டாயிருக்கிற அதிகாரம் எவ்விதத்திலும் பலவீனருக்கு தடுக்கலாகாதபடிக்கு பாருங்கள். 1 கொரிந்தியர் 8:9. உன்னுடைய மனசாட்சியை குறித்து நான் இப்படி சொல்லாமல் மற்றொருவனுடைய மனசாட்சியை குறித்தே சொல்லுகிறேன். 1 கொரிந்தியர் 10:25, 29, 8ஆம் அதிகாரம் 10-12. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லி இருப்பதனால்தான். மேலும் தேவன் படைத்ததெல்லாம் நல்லா இருக்கிறது, ஸ்தோத்திரத்தோடே ஏற்றுக்கொள்ளப்படமாகில் ஒன்றும் தள்ளப்படத்தக்கதல்ல. அது தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும். 1 தீமோத்தேயு 4:4-5. மேலும் நான் அதை ஸ்தோத்திரத்துடனே அனுபவித்தால் ஸ்தோத்தரித்து அனுபவிக்கிற பொருளை குறித்து நான் தூஷிக்கப்படுவானேன். 1 கொரிந்தியர் 10:30 என்றும் சொல்லியிருக்கிறார். பன்றி இறைச்சியை புசிக்க கூடாது என்று நான் சொல்கிறேன். ஒரு கட்டுரையில் ஒரு ஊழியர் 1 தீமோத்தேயு 4:4-5 வசனங்களை மேற்கோள் காட்டி தேவன் படைத்ததெல்லாம் நல்லா இருக்கிறது, ஸ்தோத்திரத்தோடு ஏற்றுக்கொள்ளப்படுமாகில் ஒன்றும் தள்ளப்படத்தக்கதல்ல, அது தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும் என்று எழுதியிருக்கிறதே, இதை குறித்து உங்கள் கருத்து என்ன என்று அவரிடம் கேட்டபோது, தேவன் படைத்ததெல்லாம் நல்லதுதான், எனக்கும் இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று சொன்னார். ஆதியிலே தேவன் இந்த உலகத்தை சிருஷ்டித்த பொழுது தாம் சிருஷ்டித்த எல்லாவற்றையும் நல்லது என்றுதான் கண்டார், மனிதனை தவிர. ஆதியாகமம் 1:4, 10, 12, 18, 21, 25. ஆதியாகமம் 6:6. தாம் படைத்த எல்லாவற்றையும் நல்லது என்று கண்ட அதே தேவன் தான் புசிக்காத புசிக்கத்தகாத மிருகங்கள் என்றும் சிலவற்றை சொல்லி அவைகள் அசுத்தம் அருவருப்பு என்றும் சொல்லி அவைகளை புசிக்க கூடாது என்ற கட்டளையும் கொடுத்திருக்கிறார். இதிலே பன்றி இறைச்சியும் அடங்கும். இது தேவன் நமக்கு கொடுத்த கட்டளை. இது ஒருபுறமிருக்க நான் மேற்சொல்லிய வசனங்களில் பவுல் சொல்லி இருப்பது அவருடைய ஆலோசனை. தேவனுடைய கட்டளை பெரியதா அல்லது பவுலின் ஆலோசனை பெரியதா என யோசித்து பார்த்தாலே நமக்கு தெரிந்துவிடும். தேவன் படைத்ததெல்லாம் நல்லதாயிருக்கிறது என்று பவுல் சொல்லியிருப்பது எவைகளை என்றால் அதற்கு நான் மேலே சொன்ன வசனத்தை படித்து பார்த்தாலே நமக்கு தெரிந்துவிடும். தேவன் படைத்த போஜன பதார்த்தங்கள் என்றும் மரக்கறிகள் என்றும் அவரே தெளிவாய் சொல்லியிருக்கிறார். இது காய்கறிகளையும் பழ வகைகளையும் குறித்து சொல்லப்பட்டவையாகவும். ரோமர் 15:2, 1 தீமோத்தேயு 4:3. உதாரணமாக தங்களை மேல் ஜாதி என்று சொல்லிக் கொள்கிற ஒரு வகுப்பினர் வெங்காயத்தையும் வெள்ளை பூண்டையும் சாப்பிடுவதில்லை. அதுபோல ஒரு சிலர் அந்நாட்களில் இருந்தபடிதான் பவுல் அப்படி சொல்லியிருந்தார். விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதானாலும் சரி, பன்றி இறைச்சியானாலும் சரி, ஜெபத்தில் பரிசுத்தமாக்கப்படுமா என்றால் பரிசுத்தமானது என்பதுதான் உண்மை. தேவன் புசிக்க கூடாது என்று சொன்னால் புசிக்க கூடாதுதான். நமக்கு சாதகமாக வசனங்களை மாற்றிக்கொள்ளக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் சித்தேமிலே தங்கியிருக்கையில் பிலேமியின் தவறான ஆலோசனையின்படி இஸ்ரவேல் ஜனங்கள் மோவாப்பிரியன் குமாரத்திகளோட வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்துண்ணபடி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள். ஆகையால் இஸ்ரவேலர் மேல் கர்த்தருடைய கோபம் உண்டது. இது நிமித்தம் கர்த்தர் இஸ்ரவேலருக்குள்ளே வாதையை அனுப்பினார். அந்த வாதையில் செத்தவர்கள் 24,000 பேர். எண்ணாகமம் 23:1-9. இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்து உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. 1 கொரிந்தியர் 10:11. மேலும் இவைகளை குறித்து பவுல் விவரிக்கும் போது நாம் கர்த்தருடைய எரிச்சலை மூட்டலாமா? அவரிலும் நாம் பலவான்களா? 1 கொரிந்தியர் 10:19-23 என்றும் சொல்லியிருக்கிறாரே. காரியம் எப்படி இருக்க, வேதத்தை சரியாக புரிந்து கொள்ளாத ஒரு சில ஊழியர்களால் விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதை புசிக்கிறதை குறித்து தவறாக பிரசங்கிக்கப்படுகிறது. இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க கடவன். 1 கொரிந்தியர் 10:12. Thank you. ஆமென். அல்லேலூயா. தேவனுக்கே மகிமை உண்டாதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.